Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நெய்வேலி அருகே ஊ.மங்கலம் பகுதியில் முஹைதீன் ஆண்டவர் ஜும் பள்ளிவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே உள்ள ஊ.மங்கலம் கிராமத்தில் முஹைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் திறப்பு விழா, மத நல்லிணக்க விழா மற்றும் ஹிப்லு மதரசா துவக்க விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. முஹைதீன் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் சுல்தான் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாவட்ட அரசு காஜி நூருல் அமீன் ஹஜ்ரத் மற்றும் அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் நூலில் ஆசிரியர் பழ கருப்பையா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பழ கருப்பையா அவர்கள் பேசுகையில், மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் வகையில் தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் பள்ளிவாசல்கள் புதிதாக உருவாக்கப்பட்டு வருகிறது. இஸ்லாமிய மாணவர்கள் உயர்கல்வி கற்பதில் நாட்டம் செலுத்த வேண்டும். பூமங்கலம் கிராமத்தில் மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் விதமாக அனைத்து மதத்தினரின் அறிவுறுத்தலின் பேரில் பள்ளிவாசல்கள் திறக்கப்பட்டுள்ளது. ஜாதி மத பேதமின்றி மக்கள் அனைவரும் இதனை முழு மனதோடு வரவேற்கின்றனர் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பூமங்கலம் முஹிதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசலில் ஒருங்கிணைப்பாளர் பக்ருதீன், முன்னாள் பூமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் அறிவழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கூடிய ஆண்டு புனிதமான ஆண்டாக, உங்களுடைய ஹிஜ்ரா ஆண்டாக இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. பத்தினி போரில் தடுமாறுகிறார். நாங்கள் கொஞ்சம் பேர், அவர்கள் ரொம்ப பேர். அல்லாவிடம் மண்டியிட்டு உங்களுடைய தொழுகை முறைப்படி அவர் சொல்லுகிறார், உன்னை வணங்குவதற்கும் போற்றுவதற்கும் கொஞ்சம் பேர் இருக்கிறோமே, இவர்களும் அழிந்து விட்டால் உன்னை போற்றுவார் யார் என்று ஆட்சிக்கு வந்திருக்கிற இந்துத்துவா கருத்துடைய ஆட்சியினர் அவர்கள் தான் மிகப்பெரிய பகை. 50-60 ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டை ஆண்டபோது, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ஜவஹர்லால் நேரு போன்றவர்களெல்லாம் ஆண்டபோது எந்த விதமான உராய்வுகளும் தமிழ்நாட்டிலும் இருந்ததில்லை, இந்தியாவிலும் இருந்ததில்லை. என்பதுதான் தீர்வு செய்வது என்ற முறை உங்களுக்கு இருந்தபோது சுப்ரீம் கோர்ட் ஜீவனாம்ச முறையை உங்களுக்கு தெரிவித்தது. ஒரு பெண் வழக்கு போட்டபோது அவருடைய கணவன் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டது. அவர் சொன்னார், நான் ஒரு முஸ்லீம், ஆகவே
இன்னும் இங்க இருக்கிற இஸ்லாம் சமூகத்தோடு மத மாத்திரங்களை கடந்து இன்றைக்கு ஒரு பள்ளிவாசல் முப்பெரும் விழாவிலே கலந்து கொள்வதிலே எங்களுக்கு இதைவிட வேற என்ன பாக்கியம் இருக்கிறது? அந்த பாக்கியத்தை ஏற்பாடு செய்து அதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இங்கே வாழ்த்துவதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால், நானும் உங்களோடு வாழ்த்து பெறுவதற்காக வந்திருக்கிறேன் என்று தான் நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் இஸ்லாம் மார்க்கம் ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கான மார்க்கம். நாங்கள் வாழ்ந்த காலங்களில் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் போராடக்கூடிய தலைவரின் வழிவந்த நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவன தலைவரான வேல்முருகன் அவருடைய வழித்தோன்றலாக இந்த இடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு ஒட்டுமொத்த சமுதாய மக்களும் ஓரணியில் திரண்டு அவருக்கும் வாக்களித்து அவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினராக இங்கே வந்திருக்கிறார். வந்து அந்த மக்களுக்காக இன்றைய தினம் ஒரு போராட்டத்திலே கூட கலந்து கொள்ள இருக்கிறார். அவருடைய உரிமைக்காக ஒரு கட்சி மாத்திரங்களை கடந்து கொள்ளக்கூடிய.